ஹஜ் உம்ராவிற்கு அழைத்து செல்வதற்காக முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தின் அனுமதி பெற்ற நிறுவனம் Sahwan travels and tours private limited. தனியாகவோ குழுவாகவோ செல்வோருக்கான எமது சேவைகள்: அனுபவம் மிக்க உலமாக்களின் வழிகாட்டல், விசா டிக்கெட் ஒழுங்குகள், 2 ஜும்ஆக்கள், 2 ஹரம்களுக்கு மத்தியில் தங்குமிடம், இலங்கை முறையிலான உணவு மற்றும் தேநீர் ஏற்பாடுகள், மக்கா, மதீனா, தாயிப் போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஜியாராக்கள். இவ்வனைத்து சேவைகளுக்கும் Sahwan travels and tours private limited, Methaipalli வீதி, காத்தான்குடி 2. தொடர்புகளுக்கு 0774815000.
இப்ப நாம வந்திருக்கிறது எமிரேட்ஸ் மாலுக்கு தான். எமிரேட்ஸ் மால்னு சொன்ன துபாய்னு யோசிக்கிறீங்களா? இல்ல, காத்தான்குடியில இருக்கிற எமிரேட்ஸ் மால். 100க்கு 90 வீதமான பொருட்கள் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா துபாய், டர்க்கி, தாய்லாந்து போன்ற நாடுகள்ல இருந்து நிறைய விஷயம் வந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க. இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ளலும் உங்களோட வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி பொருட்கள் கூட இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் நீங்க ஹோல்சேல் பிரைஸுக்கு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா காத்தான்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால போற அரபிக் காலேஜ் ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட எமிரேட்ஸ் மால் இருக்கு.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. وقال رسول الله صلى الله عليه وسلم عن الله تبارك وتعالى أنه قال: ما تقرب إلي عبدي بالنوافل إلا بالنوافل، أو كما قال صلى الله عليه وسلم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, சங்கையான தாய்மார்களே, சகோதரிகளே, நேயர்களே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த இஃப்தாருடைய வேளையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியிலே மிக ஒழுக்கமான தூய்மையான வழிமுறைகளை, நடைமுறைகளை நமக்கு காட்டிச் சென்றிருக்கிறார்கள். அவர்கள் காட்டிய சுன்னத்தான விடயங்களில் நேர்வழியும் அல்லாஹ்வின் பொருத்தமும் பாதுகாப்பும் ஆரோக்கியமும் மன அமைதியும் இருக்கிறது என்பதிலே எந்த ஒரு முஸ்லிமுக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. அந்த பொதுவான சுன்னாக்களுக்கு மத்தியிலே சுன்னத்தான தொழுகைகள் என்று ஒரு தனியான ஒரு பிரிவு இருக்கிறது. சலாத்து தத்தவ என்று அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். நாம் இந்த தொழுகைகள் விடயத்திலே கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக நாம் ரமலானில் அதனை முழுமையாக கவனம் எடுத்து நிறைவேற்றி பயிற்சி பெற்று நம்முடைய மரணம் வரை அந்த சுன்னத்தான தொழுகைகளில் நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்று நாம் வேண்டிக் கொள்கின்றோம்.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்லான தொழுகைகளை நிறைவேற்றியதோடு சுன்னத்தான அந்த ஃபர்லான தொழுகைகளோடு இணைந்த இணையாத நேரம் குறிப்பிடப்பட்ட நேரம் குறிப்பிடப்படாத சுன்னத்தான தொழுகைகளை தனது வாழ்வில் தொடராக கடைபிடித்திருக்கிறார்கள். சில சுன்னாக்களை இக்கட்டான சூழ்நிலைகளில் கூட, குறிப்பாக பயணம் போன்ற நேர நெருக்கடியான இடங்களில் கூட அந்த சுன்னாக்களை தொழுதிருக்கிறார்கள் என்பதை நாம் ஹதீதுகளிலே காண முடியுமானதாக இருக்கிறது. அந்த வகையிலே நாம் இந்த ஃபர்லான தொழுகைகளோடு சுன்னத்தான தொழுகைகளையும் நம்முடைய வாழ்வில் நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். ஃபர்து தொழுவதற்கே நமக்கு நேர அவகாசம் இல்லை என்று நாம் நினைத்து விடாமல், நிச்சயமாக இந்த தொழுகைகள் மூலம் அல்லாஹுடைய உதவியை, அல்லாஹுடைய நேர்வழியை, மன அமைதியை, பொருளாதாரத்திலே, வாழ்விலே, உடல் ஆரோக்கியத்திலே பரக்கத்தினை நாம் நிச்சயமாக கண்டுகொள்ள முடியும். அந்த வகையிலே மூன்றாக இந்த சுன்னத்தான தொழுகையை நாம் பிரிக்கலாம். ஒன்று, ஃபர்லான தொழுகைகளுக்கு முன்னரும் பின்னரும் இருக்கக்கூடிய சுன்னத்தான தொழுகைகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி பல அறிவிப்புகள் இருக்கின்றன. தொகுத்தெடுக்கப்பட்டு அறிஞர்களால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய, ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தொடரிலே நாம் இந்த விடயத்தை ஞாபகப்படுத்துகிறோம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஃபர்து தொழுகைகளோடு முன்பின் இருக்கக்கூடிய சுன்னத்துகள் என்று சுன்னத் முஅக்கதா மற்றும் கைரு முஅக்கதா என்பதை அடையாளப்படுத்தி நமக்கு விரிவுபடுத்தியிருக்கிறார்கள். அந்த வகையிலே ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னர் இரண்டு ரக்காத்துகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சுன்னாவை விட்டதே கிடையாது என்று அவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. முழு உலகமும் அதிலுள்ள சகலவற்றை விடவும் எனக்கு விருப்பமானது அந்த இரண்டு ரக்காத்துடைய சுன்னாக்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னர் 2 ரக்காத்துகள், அதே போன்று துஹர் தொழுகைக்கு முன்னர் முஅக்கதா 2 ரக்காத்துகள், முஅக்கதா அல்லாமல் 2 ரக்காத்துகள், துஹர் தொழுகைக்கு பின்னர் முஅக்கதா 2 ரக்காத், முஅக்கதா அல்லாத 2 ரக்காத்துகளை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அசர் தொழுகைக்கு முன்னர் 4 ரக்காத்துகள், இரண்டு இரண்டாக 4 ரக்காத்துகள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது கைரு முஅக்கதாவாக இருந்தாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விசேடமான துஆ என்று அதற்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ரஹிமல்லாஹு இம்ரஅன் ஸல்லா அர்பஅன் கப்லல் அஸ்ர், அஸ்ருக்கு முன்னர் 4 ரக்காத் சுன்னத் தொழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்திருக்கிறார்கள். எனவே மிக நபியவர்களுடைய நேரடியான பிரார்த்தனை. அதே போன்று மக்ரிப் தொழுகைக்கு முன்னர் 2 ரக்காத்துகள், அது கைரு முஅக்கதாவாக இருக்கிறது. அந்த தொழுகையில் மாத்திரம் ஒரு சிறிய ஒரு சலுகையை அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். நாளாந்தம் அந்த தொழுகையை தொடராக தொழாமல் வாரத்தில் ஓரிரு நாட்கள் விட்டுக்கொள்ள முடியும் என்ற ஒரு அனுமதியை சொல்லியிருக்கிறார்கள். மக்ரிப் தொழுகையை தொடர்ந்து 2 சுன்னத்தான 2 ரக்காத்துகள் இருக்கின்றன.
அது தொடராக தொழக்கூடிய சுன்னத் முஅக்கதாவாகும். அதே போன்று இஷாவுடைய ஃபர்து தொழுகைக்கு முன்னர் 2 ரக்காத்துகள் அது கைரு முஅக்கதாவாக இருக்கிறது. அதே போன்று இஷா தொழுகையை தொடர்ந்து 2 ரக்காத்துகள் அது முஅக்கதாவாக இருக்கிறது. இப்படியாக முஅக்கதா கைரு முஅக்கதா என்ற அடிப்படையிலே இந்த ஃபர்து தொழுகைகளுக்கு முன்னர் பின்னர் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நாம் பேணிக் கொள்வதனால் நாம் முதலா முன் சுன்னத்துகளை தொழும் பொழுது மன அமைதியை அடைகிறோம். பின்னர் பர்து தொழுகை நிறைவேற்றும் பொழுது அந்த தொழுகை முழுமை அடைகிறது. பர்து தொழுகைகளுக்கு பின்னர் நாம் சுன்னத்தான தொழுகைகள் தொழும் பொழுது அந்த மன அமைதி மன ஓர்மை நீடிக்கின்றது. அல்லாஹ்விடத்திலே இன்னும் நெருங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா சொல்வதாக, ஒரு அடியான் என்னிடத்திலே நெருக்கம் பெறுவது நஃபிலான சுன்னத்தான அமல்களை கொண்டுதான். ஃபர்தை நாம் நிறைவேற்றும் பொழுது கடமையை நிறைவேற்றி நாம் குற்றத்திலிருந்து விலகி விடுகிறோம். ஆனால் சுன்னாக்கள் தான் நம்மை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கி வைக்கின்றன. எனவே இந்த தொழுகைகளுடைய விடயத்தை நாம் கவனம் செலுத்த வேண்டும். இரண்டாவது நஃபிலான சுன்னத்தான தொழுகையினுடைய ஒரு பகுதி இருக்கிறது, நேரம் குறிப்பிடப்பட்ட சுன்னத்தான தொழுகைகள். அதிலே தஹஜ்ஜுடைய தொழுகை இருக்கிறது. அது இரவு தூங்கி எழுந்துதான் தொழ வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. இரவினுடைய பிந்திய பகுதியிலே அந்த தொழுகையை நாம் நிறைவேற்றலாம். நடுப்பகுதியிலிருந்து நாம் அதனை நிறைவேற்றலாம். குறைந்தது 2 ரக்காத்துகள், கூடியது 8 ரக்காத்துகள் அதை நாம் நிறைவேற்ற முடியும். அதற்கு பின்னர் துஹாவுடைய தொழுகை இருக்கிறது. சூரியன் உதயமாகி ஒரு ஈட்டிப்பிரமாணம் அளவு உயர்ந்ததற்கு பின்னர் கிட்டத்தட்ட 20 நிமிடங்களுக்கு பின்னர் ஆரம்பித்து துஹர் தொழுகைக்கு அதான் சொல்வதற்கு சற்று முன்னர், அதாவது சூரியன் நடு உச்சி அடைவதற்கு சற்று முன்னர் உள்ள அந்த இடைப்பட்ட நேரம் வரைக்கும் துஹாவுடைய நேரம் இருக்கிறது. அதில் மிகச்சிறந்த நேரம் நம்முடைய நேர அளவிலே காலை 9 மணி 10 மணி இந்த இடைப்பட்ட நேரம் மிக சிறந்த நேரமாக இருக்கிறது. இதிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 12 ரக்காத்துகள் துஹாவுடைய சுன்னத்தான தொழுகை தொழுதிருக்கிறார்கள். குறைந்தது 2 ரக்காத்துகள் தொழுது கொள்ள முடியும். பொருளாதார அபிவிருத்திகள் இதுவுடைய இந்த தொழுகைக்காக வாக்களிக்கப்பட்டிருக்கின்றன. தஹஜ்ஜுடைய தொழுகை என்பது மிக அது அல்லாஹுடைய இறைநேசர்களுடைய தொழுகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹிடத்தில் மிக நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய தொழுகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று நாம் மகரிபுக்கு பின்னர் அவ்வாபீன் என்ற ஒரு தொழுகையை அறிஞர்கள் அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். 12 ரக்காத்துடைய தொழுகைகள், அதை நாம் நிறைவேற்றலாம். இஷாவுக்கு பின்னர் வித்ருடைய தொழுகை இருக்கிறது. 1 ரக்காத்து முதல் 11 ரக்காத்து வரைக்கும் அந்த அளவுகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. நடுநிலையாக 3 ரக்காத்துகள் என்ன செய்யலாம், ஒருவர் வித்திரை தொழுது கொள்ள முடியும். வித்திரை இஷாவுக்கு பின்னர் தொழுது கொள்ள முடியும். ஆனால் மிகச்சிறந்தது தஹஜ்ஜுதில் நான் விழித்திருப்பேன், அந்த நேரத்தில் என்னால் தொழ முடியும் என்ற தைரியமும் உடல் பலமும் உள்ளவர்கள் தஹஜ்ஜுத் தொழுகைக்கு பின்னர் ஃபஜ்ருடைய அதானுக்கு முன்னர் அந்த வித்ருடைய தொழுகையை நிறைவேற்றுவது மிகவும் சிறந்ததாக, அதிக நன்மை கொண்டதாக இருக்கிறது. இதுவல்லாமல் நேரம் குறிப்பிடப்படாத சுன்னத்தான தொழுகைகள் இருக்கின்றன. அதிலே சலாத்து சஃபர் இருக்கிறது. பிரயாணத்துக்கு முன்னர் தொழக்கூடிய தொழுகை. நம்முடைய பிரயாணம் பாதுகாப்பாக இலகுவானதாக அமைவதற்கு அல்லாஹுடைய உதவியை கொண்டு வரும். அதே போன்று சலாத்து தௌபா இருக்கிறது. நாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய குற்றங்களை சொல்லி தௌபா செய்ய நாம் நினைக்கிறோம். இப்பொழுது நாம் அல்லாஹ் 2 ரக்காத்துகள் தொழுது நாம் என்ன செய்யலாம், தௌபாவை நாம் நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதே போன்று சலாத்துல் ஹாஜா இருக்கிறது. தினமும் நாம் தொழ முடியும். நம்முடைய தேவை ஒன்றை மையப்படுத்தி அல்லாஹ்விடத்திலே உதவி பெறுவதற்காக தொழக்கூடிய தொழுகை. சலாத்துல் இஸ்திகாரா என்று ஒன்று இருக்கிறது. நாம் 2 காரியங்களில் எதை தெரிவு செய்வது என்று ஒரு மன தடுமாற்றம் இருக்கும் பொழுது, அல்லது ஒரு பொதுவான ஒரு காரியத்திலே நலவை வேண்டி அல்லாஹ்விடத்திலே தொழக்கூடிய சலாத்துல் இஸ்திகாரா இருக்கிறது. இன்னும் பல சுன்னத்தான தொழுகைகள் இருக்கின்றன. எனவே நாம் இந்த ரமலானிலே இந்த தொழுகைகளை பேணும் பொழுது ஒரு சுன்னத்தான தொழுகைக்கு ஒரு ஃபர்துடைய நன்மை வழங்கப்படுகிறது. இதை நாம் பயிற்சி எடுத்து நம்முடைய வாழ்நாளில் நாம் நிறைவேற்ற முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் தாலா நிச்சயமாக இந்த தொழுகைகள் கொண்டு நமக்கு பல ஹைறுகளை, பரக்கத்துகளை, உடல் ஆரோக்கியத்தை, மன அமைதியை தருவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த தொழுகைகளை விளங்கி அதனை உரிய முறையில் அல்லாஹுக்காக பின்பற்றி நடந்து பயனடையக்கூடிய நல்லவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.